AIADMK BJP கூட்டணி விரும்பாத Annamalai வந்து இப்ப செங்கோட்டையன் வெளியில வந்திருக்காப்புல, இவருடைய ஸ்டாண்டர்ட் என்னவா இருக்கும்?
தமிழக பாரதிய ஜனதாவை பொறுத்தளவுக்கு Annamalai க்கு முன் Annamalai க்கு பின் அப்படின்னு நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ஏன்னா Annamalai க்கு முன்னு வந்து நிறைய தலைவர்கள் இருந்தாங்க. தமிழிசை இருந்தாங்க, பொன்னார் இருந்தாங்க, இலகணேசன் இருந்தாங்க, எல்முருகன் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் Annamalai வருகைக்கு அப்புறம் தான் பாரதிய ஜனதா வந்து இளைஞர்களால் கவனிக்கப்பட்டது.
BJP யோட கூட்டணி AIADMK இருக்கும்போது அதிமுகவோட சின்னமான இரட்டை இலையை முடக்கிறதுக்கு BJP விட்டுன்னு நினைக்கிறீங்களா? அப்ப
நீங்க நினைக்கிற மாதிரி BJP வந்து கண்டிப்பா ரெட்டை இலையை முடக்க விட மாட்டாங்க. கூட்டணி கட்சி அதிமுகவோட சப்போர்ட் அவங்க எதிர்பார்க்கறதே வந்து ஒரு பலமான கூட்டணி அமைக்கணும், திமுகவுக்கு டஃப் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பலமான ரெட்டை இலையை வந்து முடங்கி போறதுக்கு BJP ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டாங்க, அவளை இசையை விட மாட்டாங்க.
Newstamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் வந்து எப்பயும் போல நம்ம ஸ்ரீகாந்த் தான் இன்டர்வியூ எடுக்க போகிறோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வினோத்.
ஆனால் இன்னைக்கு வந்து அதிமுகலேருந்து பிரிஞ்ச செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்ருக்காப்புல. டிடிவி தினகரன் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் தேவர் ஜெயந்திலேருந்து சந்திக்க போனதே BJP யுடைய பேச்சை கேட்டு தான் நான் போயிருக்கேங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல.
செங்கோட்டையனோட இப்போ அவர் கொடுத்துட்டு இருக்கிற ப்ரெஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒரு டவுட்டான ஒரு BJP மேலே ஒரு சின்னதாக அவருக்கு ஒரு டவுட் ஏற்பட்டதுனால இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவர் வந்து கட்சியில் வந்து பதவி பறிப்பு நடந்த உடனே போயிட்டு அமித்ஷா அண்ட் சீதாராமன் அவர்களை சந்திச்சார். கட்சியிலேருந்து பிரிஞ்சு போன எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற அசைன்மெண்ட்டே வந்து எனக்கு BJP தான் கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு சொல்கிறதுக்கான காரணம் வந்து இப்போ அவருக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து BJP மேலே ஒரு டவுட் வந்து கிரியேட் ஆகிருக்கு. ஏன்னா அவங்க வந்து எடப்பாடி எந்த வகையிலையும் வந்து அவங்க கைவிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவருக்கு புரிஞ்சதுனால இப்போ BJP யோட அசைன்மெண்ட்டை அவர் வெளியில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் வந்து இதை நான் எல்லாரையும் ஒன்று சேர்க்கறதுக்காக நான் தான் வந்து பசும்பொன் போயிட்டு சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ்ஸை சந்திக்கிறதுக்காக நான் போனேன் அப்படின்னு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காரு.
அப்போ வந்து BJP யுடைய பிளான் என்ன, எதுக்கு இந்த மாதிரி ஒரு டைமென்ஷன் வந்து செட் பண்ணுறாங்க?
இல்லை, BJP வந்து என்னென்னா அவங்களோட ஓப்பனிங் வந்து எப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுக தேவை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா திமுக வந்து வெரி ஸ்ட்ராங்கஸ்ட் ஆப்போசிஷன் பார்ட்டியாக இருக்குது BJP க்கு. ஏன்னா அந்த கூட்டணி கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க தொடர்ச்சியான சக்ஸஸை பார்த்துட்டு இருக்காங்க. பர்சன்டேஜ் வைஸும் அவங்க வந்து எங்கேயும் ஸ்ப்ளிட் ஆகாமல் இருக்காங்க. அப்படி அதை உணர்ந்ததுனால தான் BJP என்ன நினைக்குதுன்னா ADMK வந்து BJP ரொம்ப வந்து அண்டர்எஸ்டிமேட் பண்ணின போது கூட அமித்ஷாவும் சரி, மோடிஜியும் சரி, நட்டா இவங்க எல்லாருமே வந்து வாலண்டியரியாக எடப்பாடியை கூப்பிட்டு உள்ளே வச்சுக்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போசிஷன் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தான் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா எல்லாருமே இந்த கூட்டணிக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ADMK க்கு இருக்கிற அந்த ஓட் பேங்க் வந்து சிதறாமல் நமக்கு கிடைச்சா மட்டும்தான் dmk வந்து நம்ம ஃபைட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அசைன்மெண்ட் தான் முன்னாடி இருந்துச்சு. அதனால தான் எடப்பாடி கிட்ட வந்து தொடர்ச்சியாக வந்து அவங்க நீங்கள் வந்து பிரிஞ்சு போனவங்களையும் சேர்த்து கொண்டு வாங்க, ஓபிஎஸ் டி சசிகலா இவங்களை வந்து கட்சிக்குள்ளே சேர்த்துக்கோங்க அப்படின்னு அவங்க தொடர்ச்சியான ப்ரெஷர் போட்டாங்க. எடப்பாடியார் வந்து அது ஒரு பெரிய விஷயமா வந்து எடுத்துக்கல. இன்னும் சொல்லப்போனால் ஆப்போசிஷன் வந்து சேர்றதுல அவருக்கு விருப்பம் இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, தன்னோட இடத்துக்கு திருப்பியும் ஒரு போட்டி உள்ளுக்குள்ள கட்சிக்குள்ளே உருவாயிடக்கூடாதுங்கிறதுல அவர் ஸ்ட்ராங்காக இருக்கார். பாஜக கிட்ட அந்த விஷயத்துல ரொம்ப கராராக இருக்கார். அதனோட வெளிப்பாடாக தான் என்ன பண்ணுறாங்க வந்து செங்கோட்டையன் மூலமாக வந்து ஒரு அவருக்கு ஒரு த்ரெட்டனிங் கொடுக்கணும் அப்படின்னு BJP வந்து நினைச்சது. ஸோ செங்கோட்டையன் வந்து பிரிஞ்சு போனால் அவருக்கு வந்து இப்போ கொங்கு மண்டலத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது எம்எல்ஏக்கள் சீட்டு இருக்குது. அந்த கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையன் வந்து ஒரு மூத்த நிர்வாகி, ADMK ல ஐம்பத்தி மூன்று வருஷ காலமாக வந்து கட்சி பணி ஆற்றியிருக்கிற ஒருத்தர் வந்து வெளியில் போகும்போது அவருக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்கும். அந்த ஒரு த்ரெட்டனிங்கை வந்து எடப்பாடிக்கு கொடுத்து கட்சிக்குள்ளே எல்லாரையும் உள்ளே கொண்டுட்டு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி அமைக்கணும்னு BJP தொடர்ச்சியாக ட்ரை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் எடப்பாடியார்கிட்ட வந்து அது மைனஸ் ஆனதுனால திருப்பி எடப்பாடி பக்கமே BJP சாயறதுக்கான ஒரு சூழ்நிலை இப்போ உருவாகி இருக்கு.
இப்போ வந்து திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால வந்து BJP வந்து இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை செஞ்சுச்சுன்னு சொல்கிறீங்க. இப்போ செங்கோட்டையன் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தகவல் சொல்கிறது வந்து BJP க்கு ஒரு பலவீனத்தை தானே ஏற்படுத்தும். இதை வந்து BJP எப்படி கையா கையாள போகுது?
இல்லை, BJP வந்து தன்னை கைவிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் முழுமையாக நினைக்கல. ஆனால் கைவிட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சமிக்கையை வந்து இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டி அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா இதனால வரையில் பின்னாடி BJP தான் அவரை இயக்கிக்கிட்டு இருக்கு இயக்கிக்கிட்டு இருக்கும்போது அவர் எந்த பதிலும் சொல்லலை. பட் இன்னைக்கு சொல்கிறதுக்கான காரணம், தனக்கு ஒரு ஹோல்டை வந்து அங்கே பண்ணணும், BJP நமக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த எதிர்பார்க்கறதுக்காக தான் இன்றைக்கி இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் அதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை அவங்க வந்து எடப்பாடி சைட்லேயே இருந்து இவங்க எல்லாரும் உள்ளே சேர்க்கவே கூடாதுன்னு நினைக்கும் போது இவர் வேற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு ஒரு அடித்தளம் வைப்போம். ஒருவேளை அந்த மாதிரி எடப்பாடி தான் அங்கே இருக்கணும், எஸ்ஓ டிடிவியோ செங்கோட்டையனா அந்த கூட்டணிக்குள்ளே வரக்கூடாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை BJP எடுக்க வேண்டி வந்துச்சுன்னா அடுத்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு மூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட்டை அவர் கொடுத்துருக்காரு.
டிடிவி, செங்கோட்டையன், ஓபிஎஸ் இவங்க மூவரும் சேர்ந்து ஒரு கட்சி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல வரீங்களா, இல்லை வேறொரு கட்சியுடைய கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகளை கிரியேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி கிடையாது. ஏன்னா அதிமுகன்றது ஒரே கட்சி தான். அந்த கட்சியிலேருந்து ஒரு சிலர் தனியாக பிரிஞ்சு இருக்காங்க. அவங்க ஒரு தனி அணியாக வேணா இருக்கலாமே ஒழிய இன்னொரு கட்சியை அவங்க வந்து ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா வழக்குகள் வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. இன்னமும் எடப்பாடியார் வந்து பொதுச் செயலாளருங்கிறது அங்கீகரிக்கப்படலை எலெக்ஷன் கமிஷனால். அதுக்கு உரிமை கொண்டாடி ஓபிஎஸ் இன்னும் பலர் வந்து ஒரு ஆறு வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அப்போ ஒரு தனியான ஒரு கட்சியாக அவங்க வந்து ஃபார்ம் பண்ணாங்கன்னா அந்த வழக்குகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தள்ளுபடி ஆகிப்படும். அந்த அதிமுக அதிமுகவுக்கோ ரெட்டை இலைக்கோ அவங்க உரிமை கொண்டாட முடியாது. அதனால அவங்க தனி கட்சியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு அணி, ஒரு அதிமுகலேருந்து இன்னொரு அணி, எடப்பாடிக்கு எதிராக இருக்கிற இன்னொரு அணியை வந்து டிடிவி இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு அணியாக இருந்து மேபி அது புதுசாக வந்திருக்கிற கட்சி கூட கூட்டணிக்கு போகலாம்.
அணி உருவாவது சரி, அப்போ வந்து அதிமுகவுடைய சின்னங்கள் இதெல்லாம் முடக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற அணி வந்து செய்வாங்க. ஏன்னா ஏற்கனவே செங்கோட்டையன் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. இரட்டை இலை சம்பந்தமான ஒரு சந்தேகங்களை எழுப்பி உரிமை கோர்ற மாதிரியான ஒரு லெட்டரை எழுதியிருக்காரு. அப்படி ஒரு அணி, ஸ்ட்ராங்கான அணி வந்து உருவாகி தமிழ்நாடு முழுக்க அதிமுகவில் சரிபாதியாவோ இல்லை எதிர்த்தரப்புக்கான ஆதரவான நிலைப்பாடை தொண்டர்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த இரட்டை இலை வந்து எலெக்ஷன் டைமில் முடக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாகவே இருக்குது.
BJP யோட கூட்டணி அதிமுக இருக்கும்போது அதிமுகவோட சின்னமான இரட்டை இலையை முடக்கிறதுக்கு BJP விட்டுருன்னு நினைக்கிறீங்களா? இப்ப
நீங்கள் நினைக்கிற மாதிரி BJP வந்து கண்டிப்பாக ரெட்டை இலையை முடக்க விட மாட்டாங்க. ஏன்னா கூட்டணி கட்சி அதிமுகவோட சப்போர்ட் அவங்க எதிர்பார்க்குறதே வந்து ஒரு பலமான கூட்டணி அமைக்கணும், திமுகவுக்கு டஃப் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பலமான ரெட்டை இலையை வந்து முடங்கி போகிறதுக்கு BJP ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டாங்க, அவளை இசையை விட மாட்டாங்க. ஆனால் செங்கோட்டையன் அப்படி இருந்தும் அங்கே ஒரு லெட்டரை போட்டு BJP தான் தன்னை வந்து எல்லா அணியும் ஒன்று சேர்க்க சொன்னது, BJP அமித்ஷாவோ சீதாராமனோ இவங்க எல்லாரு கூடயும் வந்து அவர் நெருக்கமாக இருந்தும் எலெக்ஷன் கமிஷனில் ஒரு லெட்டரை பதிவு பண்ணியிருக்காருன்னா இது ரெண்டு இடத்துலையுமே BJP இருக்குது. செங்கோட்டையனை இயக்குவதும் BJP தான், அதிமுக உள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறதும் BJP தான். அதனால பி ரெட்டை இலையை எந்த காரணத்தை கொண்டும் முடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அது எவ்வளோ மிகப்பெரிய அளவில் செங்கோட்டையன் வந்து ஃபோர்ஸாக வந்து அணுகினாலும் கூட BJP சைடிலிருந்து அதை முடக்கிறதுக்கான எந்த வாய்ப்புமே அவங்க விட மாட்டாங்க.
அதிமுக BJP யுடைய கூட்டணியை விரும்பாத Annamalai வந்து இப்ப செங்கோட்டையன் வெளியில வந்திருக்காப்புல, இவருடைய ஸ்டாண்டர்ட் என்னவா இருக்கும்?
தமிழக பாரதிய ஜனதாவை பொறுத்தளவுக்கு Annamalai க்கு முன் Annamalai க்கு பின் அப்படின்னு நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ஏன்னா Annamalai க்கு முன்னு வந்து நிறைய தலைவர்கள் இருந்தாங்க. தமிழிசை இருந்தாங்க, பொன்னார் இருந்தாங்க, இலகணேசன் இருந்தாங்க, எல்முருகன் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டாங்க. ஆனால் Annamalai வருகைக்கு அப்புறம் தான் பாரதிய ஜனதா வந்து இளைஞர்களால் கவனிக்கப்பட்டது. அந்த பாரதிய ஜனதாவுக்குன்னு ஒரு ஒரு கூட்டம் அப்படின்னு அவர் அவரை வந்து பாரதிய ஜனதா கட்சியை வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுத்தது வந்து Annamalai தான். அதனால தான் வந்து இந்த இளம் வயதில் வந்து அவருக்கு இன்றைக்கும் வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ஒரு வரவேற்பு இருக்குது. இப்போ விஜய்க்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்குன்னா அதுக்கும் கீழே வந்து அடுத்து ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிற ஒரு தலைவராக வந்து Annamalai இருக்கார், அதில் மாற்று இல்லை. அவர் பேசிக்கலாக என்னென்னா ஊழலுக்கு எதிராக வந்து அவர் நிறைய குரல் கொடுத்துருக்காரு. dmk மேலே dmk ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ஊழல் ஃபைல்ஸை வந்து அவர் வெளியிடும் போது ஆட்டோமேட்டிக்கலி AIADMK பக்கம் கேள்விகள் திரும்புது. அப்போ அதிமுகவில் கன்விக்ட் ஆனவங்க, அந்த சிஎம் கன்விக்ட் ஆயிருக்காங்க, அதில் இருந்த சசிகலா போன்றவர்கள் கன்விக்ட் ஆன போது அந்த கேள்விகள் வரும்போது அவர் அதையும் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வரும்போது ADMK Annamalai ங்கிற ஒரு வார் அங்கே உரு உருவாக்கப்பட்டுடுச்சு. ஸோ அதனாலவே வந்து ஊழல் ச ஊழல் சார்ந்து நம்ம போக முடியாது, ஊழல் யார் செஞ்சாலும் தவறு தாங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது எடப்பாடியார் வந்து Annamalai இவங்களுக்குள்ள ஒரு போர் வரும்போது Annamalai ADMK BJP கூட்டணி சேர்ந்தா இந்த எலெக்ஷனை நம்ம வந்து வின் பண்ண முடியாதுங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாரு. இன்னைக்கு கூட அவர் அந்த ஸ்டாண்டில் நான் உறுதியாக தான் இருக்கேன், பட் தலைமைக்கு நான் கட்டுப்பட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வெளிப்படுத்துறாரு. ADMK BJP இந்த கூட்டணியில் Annamalai விருப்பம் இல்லைங்கிறது தான் உறுதி.
இப்போ வந்து மனோஜ் பாண்டியன் வந்து திமுகல சேர்ந்த மாதிரி செங்கோட்டையன் அவர்களும் திமுகல சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அரசியலில் எதுவுமே சாத்தியம்தான். இது நடக்கும் இது நடக்காது அப்படின்னு நம்ம எதையுமே சொல்ல முடியாது.
சமீபத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி டிஎம்கேல சேர்ந்த மனோஜ் பாண்டியன் வந்து எவ்வளவு தீவிரமான ஒரு ஓபிஎஸ் ஆதரவாளருங்கிறது தமிழ்நாட்டு அரசியலை பார்க்குற அத்தனை பேருக்கும் தெரியும். அவர் போய் திமுகவில் சேர்ந்தது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் தான். அதனால் எதுவுமே இங்கே நடக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் செங்கோட்டையனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவோட ஒரு மூத்த நிர்வாகி, கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அந்த ஒரே கட்சியில் வேறு எந்த கட்சிக்கும் போகாத ஒரு அரசியல்வாதி அவர். மற்ற கட்சியில் இருக்கிறாங்க, முத்துசாமி இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இங்கேயும் எங்கேயும் மாறி மாறி போயெல்லாம் வந்திருக்காங்க. பட் இவர் அதிமுகவில் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வரையும் அதிமுகவிலே இருந்திருக்கிறாரு. பல பொறுப்புகள், பல பதவிகள், அமைச்சர் இப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து பதவி வகிச்சவர். அதனால அவர் வந்து திமுகவுக்கு போயிடுவார் அப்படின்றத வந்து நம்ம உறுதிப்பட சொல்ல முடியாது. ஆனால் எதிர்காலத்தில் எது வேண்டாலும் நடக்கலாம். ஏன்னா இன்னைக்கு BJP யோட சப்போர்ட் அவருக்கு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்காரு. நாளை எலெக்ஷன் நெருங்கும் போது எடப்பாடியோட அதிமுக தான் வேணும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக BJP இவங்க எல்லாரையுமே கைவிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செங்கோட்டையன் தனித்து விட்டு விடுபட்டு விட்டுட்டோம் அப்படின்னு அவர் நினைச்சார்னா இந்த மாதிரியான ஒரு சூ எடு ஒரு சூழ்நிலையில் அவர் தள்ளப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. அதுக்கு காலம் தான் பதில் சொல்லும்.
அப்போ காலம்தான் தீர்மானிக்கும்னு சொல்கிறீங்க. நன்றிண்ணே.
நன்றி.